Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க நம்புகிறேன். எப்பவும் போலவே இன்றைக்கும் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீட்டில் காலியான ஐலைனர், நெயில் பாலிஷ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐலைனர் பாட்டில் தான். இதை நம்ம தண்ணி வச்சு வாஷ் பண்ணாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும். இந்த பாட்டிலை சூப்பரான ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஊதுபத்தி ஸ்டாண்ட் இல்லாத சமயத்தில் இது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் மிதியெல்லாம் துவைக்கிறது தான். கால் மிதி நம்ம டெய்லி துவைக்க மாட்டோம். ஒரு வாரம் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை தான் நம்ம துவைப்போம். அதனால் ரொம்ப அழுக்கு சேர்ந்துருக்கும். இந்த அழுக்கை நம்ம கஷ்டப்பட்டு கை வலிக்க தேய்ச்சி தான் நம்ம க்ளீன் பண்ணுவோம். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு கை வலிக்காமலே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. இந்த பக்கெட்டில் பாதி அளவுக்கு நல்ல வெது வெதுன்னு இருக்கக்கூடிய சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட ஒரு 2 மூடி அளவுக்கு வினிகர் ஊற்றிக்கிறேன். ஒரு மூடி அளவுக்கு டிடர்ஜென்ட் லிக்யூட் ஊற்றிக்கிறேன். நீங்கள் லிக்யூட் தான் ஊற்றணும்னு இல்லைங்க, சோப்பு பவுடர் போட்டாலே போதும். கால் மிதியெல்லாம் நம்ம துவைக்கிறதுக்கு ரொம்ப விலையான சோப்பு தூள்லாம் தேவையில்லைங்க. கம்மியான விலை உள்ளதே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. என் கையில் இப்போ சோப்பு தூள் இல்லாததுனால நான் லிக்யூட் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் சோப்பு தூள் சேர்த்தாலே போதும். இப்போ இந்த தண்ணியில் நம்ம அழுக்கான கால் மிதியெல்லாம் சேர்த்து நம்ம ஊற வைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இதை நம்ம கையால் முக்கி விட முடியாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாப்போட பேக் சைடு வச்சு நல்லா குத்தி விட்டுறலாம். கால் மிதியெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே நிற்கிறது மாதிரி நல்லா குச்சி வச்சு நல்லா ஒன்று குத்தி விட்டுறலாம். இப்போ இதை ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் கம்ப்ளீட்டாக வந்துடும். கால் மிதியில் எவ்வளோ அழுக்கு இருக்கோ அதே போலே பார்த்தீங்கன்னா கிருமிகளும் அதிகமாக இருக்கும். சூடான தண்ணியில் இந்த வினிகர், பேக்கிங் சோடா சேர்த்து நம்ம ஊற வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கிருமிகள் எல்லாமே போயிடுங்க. பாருங்கள், இப்போ இது ஒரு 3 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இதை எடுக்கும் போதே தெரியும் இந்த பக்கெட்டில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? கம்ப்ளீட்டாக அந்த அழுக்கெல்லாம் எடுத்துருங்க. அடுத்து இந்த தண்ணியை மாற்றிட்டு இன்னொரு பக்கெட்டில் நார்மல் தண்ணி எடுத்தால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக கம்ஃபர்ட் ஊற்றிக்கிறேங்க. இது ஒரு ஸ்மெல்லுக்காக ஊற்றுறது தான். இது வேணும்னா நீங்கள் செய்யலாம். இல்லை நார்மல் தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். 2 அல்லது 3 தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், அழுக்கெல்லாம் சூப்பராக போயிடுங்க. ரொம்ப கை வலிக்க ப்ரஷ் வச்செல்லாம் தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. வாஷிங் மிஷினும் நமக்கு தேவை கிடையாது.
பாருங்க, இப்போ அந்த கால் மிதியெல்லாம் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு புதுசு போலே இருக்குது பார்த்தீங்களா? இது கால் மிதிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அடுப்பு துணியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம். அடுப்பு துணியில் இருக்கக்கூடிய அழுக்காக இருக்கட்டும், எண்ணெய் பிசுக்காக இருக்கட்டும், இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணும்போது சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துடும். ஈஸியான மெத்தடில் கஷ்டமே இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்ஸை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்குமே ஒரு பெரிய லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன்ல ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இங்க சேர்த்திருக்கிறது பாத்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இது பாத்தீங்கன்னா வீட்லயே அரைச்ச காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இந்த மிளகாத்தூள் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 டீஸ்பூன் போல பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து செய்யும் போது இந்த ஃபிஷ் ஃப்ரை நல்ல டேஸ்டாவும் மணமாவும் இருக்கும். இனி இது கூட பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்டா இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் போல கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கிறேன். இனி இதோட கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட் அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். நம்மளோட சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஃப்ரை பண்றதுக்கு எடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா பாறை மீன் தான். இந்த மீனோட எல்லா பக்கங்களையும் இந்த மசாலாவை நல்லா தடவி விட்டுடலாம். இனி இந்த மசாலாவை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஃப்ரீசர்ல வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லாட்டி நல்ல வெயிலா இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்க வெயில்ல வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மசாலாலாம் நல்ல மீன்ல பிடிச்சிரும். இதுக்கப்புறம் நீங்க ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்க. மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாது. தவாலையுமே கொஞ்சம் கூட ஒட்டாம மீன் நல்லா கிறிஸ்பியாவே வரும். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல ஆயிடுச்சு. இனி நம்ம ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இங்க எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா கேஸ்ட் அயன் பேன் தான். ஃப்ரை பண்றதுக்கு நான் இங்க தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் நீங்க எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே மசாலா பரட்டி வச்சிருக்க மீனை ஒன்னொன்னா சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க ஃப்ளேமை வந்து ஹைலையும் வைக்கக்கூடாது, லோலையும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. மீன் சேர்த்து ஒரு பக்கம் லைட்டா ஃப்ரை ஆகிற டைம்ல இதுல நம்ம 2 பொருள் சேர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல ஒரு 2 கொத்து போல கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4-5 சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி கருவேப்பிலை ரெண்டும் சேர்க்கறதுனால நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மீனோட ஸ்மெல் சுத்தமா வராதுங்க. அந்த இஞ்சி எல்லாம் அந்த எண்ணெயில பொரிஞ்சு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். நாம மீன் தான் பொரிக்கிறோன்றது சுத்தமா தெரியாது. அந்த இஞ்சியோட ஃபிளேவர் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்குங்க. அந்த ஃப்ரை ஆகுற இஞ்சி கருவேப்பிலை ரெண்டுமே அந்த மீனோட சேர்த்து சாப்பிடுறதுக்கு செம டேஸ்டா இருக்கும். மீன் இப்போ ஒரு பக்கம் வெந்தாச்சு. இனி ஒரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, திருப்பி போடும்போதுமே கொஞ்சம் கூட பேன்ல ஒட்டல பாத்தீங்களா? இத்தனைக்கும் இது நான்ஸ்டிக் பேன் கூட இல்ல. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாம சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கார்ன்ஃபிளவர்லாம் சேர்த்து செய்யறதுனால அந்த ஃபிஷ் ஃப்ரை பாத்தீங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாவும் உள்ள நல்லா சாஃப்டாவும் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டா இருக்கும். ஒரு டைம் இந்த ஃபிஷ் ஃப்ரையை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தட்ல.
நாம நெய் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது 1 kgலாம் வாங்கும்போது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அந்த நெய் நல்ல வாசனையாக இருக்கும். ஆனால் நாள் போக போக அதோட வாசனை கம்மியாயிடும். நெய்யோட டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இருக்காது. பாட்டில் காலி ஆகுறது வரைக்குமே இந்த நெய் நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கணும்னா இதுல ஒரு சின்ன துண்டு சர்க்கரை போட்டு வச்சு பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
பூண்டை ரொம்ப நாள் கெட்டு போகாம ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு பார்க்கலாம். நம்ம கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்த பூண்டை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா சீக்கிரமாவே அது காஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி கருப்பு கலர்ல ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். பூண்டை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே இதோட தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பூண்டு பல்லாம் தனியா பிரிச்சு எடுத்துருங்க. பூண்டை எப்பவுமே நல்ல காத்தோட்டமா இருக்கக்கூடிய பேஸ்கெட் பார்த்து ஸ்டோர் பண்ணி வைங்க. தோல் நீக்கின பூண்டு பற்கள்ல இருந்து கெட்டு போன பூண்டெல்லாம் தனியா மாத்திருங்க. அதுக்கப்புறமா தான் நீங்க ஸ்டோர் பண்ணணும். மலை பூண்டெல்லாம் ரொம்பவே விலை அதிகம். இந்த மெத்தட்ல நீங்க ஸ்டோர் பண்ணி பாருங்க, கெட்டு போகாது, ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். நம்மள நிறைய பேருக்கு நெத்தியில குங்குமம் வச்சா வேர்வையோ இல்ல கைப்பட்டோ சீக்கிரமாவே அழிஞ்சு போயிடும். நாம வைக்கக்கூடிய குங்குமம் அப்படியே அழியாம இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப் சொல்றேன் பாருங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய வாஸ்லின் தாங்க. நாம டெய்லியுமே குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி நெத்தியில எந்த இடத்துல குங்குமம் வைப்போமோ அந்த இடத்துல கொஞ்சமா வாஸ்லின் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வாஸ்லினுக்கு மேல நீங்க குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வச்சு பாருங்க, குங்குமம் ஒரு நாள் ஃபுல்லாவுமே அப்படியே அழியாம வச்ச மாதிரியே இருக்கும். நம்ம வாஸ்லின் அப்ளை பண்ண இடத்துல விரலால வைக்கிறதா இருந்தா கூட குங்குமம் வைக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி காட்டன் பேட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஷேப்பாவே வரும். சூப்பரான ஒரு ஹேக், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சுகர்லாம் போட்டு வைக்கக்கூடிய பாட்டில்ல சீக்கிரமாவே எறும்பு வந்துடும். இந்த எறும்பு வராம இருக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி கிராம்பு தான் போட்டு வைப்போம். ஆனா ஒரு சில டைம் பாத்தீங்கன்னா கிராம்பு போட்டாலுமே எறும்பு வந்துடும். அந்த மாதிரி நேரங்கள்ல நான் சொல்ற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த சுகர் பாட்டில நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பாட்டில சுத்திலுமே பாத்தீங்கன்னா லைட்டா வினிகர் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 அல்லது 3 டிராப் வினிகரை இந்த மாதிரி கிச்சன் டவல் இல்லாட்டி டிஷ்யூ பேப்பர்ல ஊத்திக்கோங்க. வினிகர் ஊத்திருக்க கிச்சன் டவலை இந்த பாட்டில் ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமா தான் நம்ம வினிகர் ஊத்தி இருக்கோம், அதை வச்சு லைட்டா எல்லா இடம் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ இந்த வினிகரோட ஸ்மெல்லுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா எறும்பு வரவே வராது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிப்பை. நம்ம டீ பவுடர் சுகர்லாம் தட்டி வைக்கக்கூடிய பாட்டிலில் வந்து அதிகமான குவான்டிட்டியில் நம்ம தட்டி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா ஸ்பூன் போட்டு நம்ம அதை மூட முடியாது. இப்போ பாருங்க, அந்த சுகர்ல வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்க. அந்த ஸ்பூனை இந்த மாதிரி திருப்பி உள்ள வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ஈஸியாக அந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ண முடியும். இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் வச்சு சூப்பரான க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் சுகர், ஒரு ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. காஃபி பவுடர், தயிர், சுகர் மூணும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த பேக் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. ஒரு டைம் இந்த பேக் போடும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டன் ஆகுங்க.
இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வெளியே போனாலே நம்ம ஸ்கின் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே டேன் ஆகிடும். இந்த பேக்கை நம்ம போடுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம டேன் சூப்பராக ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கு இன்ஸ்டன்டான ஒரு பிரைட்னஸ் கொடுக்குங்க. இந்த பேக் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம கழுத்து பகுதி, கை கால்லாம் கூட அப்ளை பண்ணலாம். செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மோஸ்ட்லி கத்தி வச்சு தான் இஞ்சியோட தோல்லாம் எடுப்போம். இல்லாட்டி நம்ம ஸ்பூன் கூட வச்சு எடுக்கலாம். அப்போ கூட இஞ்சி தோல் அழகாக வந்துடும். ஒரு டைம் இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு இந்த இஞ்சியோட தோல் எடுத்து பாருங்க, சூப்பராக தோல் இளவி வந்துடும். பிகினர்ஸுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கத்தியால் இஞ்சியோட தோல் எடுக்கும்போது ஒரு சில நேரங்களில் அதோட சதை பகுதியும் சேர்த்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த ஃபில்டர் வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கூட சதை பகுதி வேஸ்ட் ஆகாது. அதே டைம் தோல்லாம் நீட்டாக வந்துடும். தோலுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டர்லேயே ஒட்டிக்கும், ரொம்ப மெஸ்ஸி ஆகாது. க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான்.
நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய பருப்பு வகையாக இருக்கட்டும், இந்த மாதிரி சுண்டல், ராஜ்மாலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வண்டு பூச்சி வர ஆரம்பிச்சிடும். பருப்பு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி ராஜ்மா, கொண்டக்கடலைலாம் ஒரு வாரம் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு அரை டீஸ்பூன் போல விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெயை கையில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இனி இந்த விளக்கெண்ணெய் அந்த ராஜ்மால எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த விளக்கெண்ணெயை இதே மாதிரியே நீங்கள் துவரம் பருப்பு, பாசி பருப்பு இதுல எல்லாம் கூட அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது 6 மாதம் ஆனாலுமே பருப்பு, சுண்டல் இதில் எதுலையுமே வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். நான் சொல்லியிருக்க டிப்ஸ், ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.